வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. தமிழில் எவ்வளவு சினிமா ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியுமா? சராசரியாக வருஷத்துக்கு இருநூறு படம். அதில் பத்து பன்னிரெண்டு படங்கள் மட்டும்தான் ஜெயிக்கும், ஹிட் ஆகும். அதுலேயும் நாலஞ்சு படங்கள் தான் உண்மையிலேயே நல்லா இருக்கும், பேசப்படும்படியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நல்ல படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கும், பேசப்படும், ஆனால் ஜெயிச்சிருக்காது. இதுதான் தமிழ் சினிமாவுடைய நிலைமை. அப்படி ரிலீஸ் ஆகிற நல்ல படங்களில், பேசப்படக்கூடிய படங்களில் சமீப காலத்தில் வந்த ஒரு நல்ல படம் தான் ஜமா. நேற்று நான் அந்த படத்தை பார்த்துருந்தேன். நம்ம திரைப்பட இலக்கிய சங்கமத்தில் தொடர்ந்து நல்ல படங்களை பற்றி பேசுவோம். அந்த திரைப்படங்களில் பணியாற்றிய கலைஞர்களை கூப்பிட்டு பாராட்டுறோம். இதை தொடர்ந்து பதினாலு வருஷமாக செஞ்சிட்ருக்கோம். அவ்வப்போது கொஞ்சம் இடைவெளி கொடுத்துருப்போம், அதுவும் கொரோனாவுக்கு அப்புறமா. அடுத்த மாதத்துலேருந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை திரைப்பட இலக்கிய சங்கமத்தை நடத்தலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு, அந்த விஷயத்தில் சரி எந்த படத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்னு யோசிச்சுருக்கிற நேரம், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வர்ற படங்கள்லேருந்து நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து அதை பற்றி பேசலாம் அப்படின்னு முடிவு செஞ்சோம். அதனால் ஆகஸ்ட் மாதம் வெளியாகிற படங்களை பற்றி கூர்ந்து கவனிச்சிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நம்முடைய நண்பர் கேபிள் சங்கர் இந்த ஜமா படத்தை பற்றி ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை எழுதியிருந்தார், இந்த படத்துடைய சிறப்புகளை பற்றி. அப்போவே மனசில் ஆசைப்பட்டேன், இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு. அப்புறம் நான் சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு வந்தேன். ஊரில், அதாவது பாலக்காடு மாவட்டம், கேரளத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் கொய்ஞ்சாம்பாறைங்கிற ஊரில், அங்கே தான் எங்களுடைய பக்கத்து தியேட்டர்கள் இருக்குது. அங்கே தான் நாங்கள் படம் பார்ப்போம். அங்கே ரெண்டு தியேட்டர் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ். அதில் ஒரு தியேட்டரில் ராயன் படம் ஓடிட்டுருக்கு, இன்னொரு தியேட்டரில் ஜமா படம் ஓடிட்டுருக்கு. இந்த படத்தை பார்க்கறதுக்காக நான் போயிருந்தேன். ஏற்கனவே என்னுடைய நண்பர் அங்கே போய் பார்த்து சொல்லியிருந்தார். ஏற்கனவே நான் குறிப்பிட்டது மாதிரி குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் இருந்தால் தான் இந்த படத்தை ஓட்டுவோன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அஞ்சு பேர் கஷ்டப்பட்டு சேர்த்து தான் அந்த படத்தை பார்த்தோம்.
ஆனால் அந்த கஷ்டப்பட்டது வீண் போகலை. உண்மையிலேயே நல்ல படம், எல்லாரும் பார்க்கக்கூடிய படம், பார்க்க வேண்டிய படம். சமீப காலமாக நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன், இப்போ சினிமாவில் வன்முறை தான் அதிகமாக இருக்குது, கதையை விட வன்முறையை நம்பி தான் படம் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. ஆனால் இந்த படத்தில் வன்முறை கிடையாது, எல்லாரும் முகம் சுளிக்காமல் படத்தை பார்க்கலாம். அப்படி வந்த நல்ல படங்களில் இதுவும் ஒன்று. இந்த படத்தை பார்த்து வெளியே வந்த எல்லாருக்குமே ஒரு திருப்தி இருந்தது, ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தி. அதுதான் இந்த படத்துடைய முதல் வெற்றி. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் மெனக்கெட்டு இந்த படத்தை பார்க்க போனோம். நாங்கள் சண்டை போட்டு காட்சி போடணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்களுடைய குரலை கேட்டு வேறு சில ரசிகர்கள் எங்களோடு சேர்ந்து அந்த படத்தை பார்க்க வந்தாங்க. அவங்களும் சேர்ந்து தான் படம் பார்த்தாங்க. அவங்க படம் பார்த்து வெளியே போகும்போது நான் கேட்டேன் எப்படி இருக்குன்னு. பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படின்னு திருப்தியாக சொல்லிட்டு தான் போனாங்க. இதுதான் இந்த படத்துக்கு கிடைச்ச முதல் வெற்றி. இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒரு குறிப்பிட்டு பேசக்கூடிய படம். அவதாரம், காவிய தலைவன் போன்ற படங்களில் கூத்து கலைஞர்களை பற்றியும் நாடக கலைஞர்களை பற்றியும் சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அந்த கலைஞர்களுடைய வாழ்க்கையை பின்னணியாக கொண்ட கதை தான் அந்த ரெண்டு படத்துலையும் வந்திருக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில படங்கள் வந்திருக்கு. அந்த வரிசையில் தமிழில் கூத்து கட்டுற கலைஞர்களை பற்றி வந்திருக்கிற ஒரு படம் தான் இந்த ஜமா. ஜமானா ட்ரூப், குழு, அவ்வளோதான் அர்த்தம். இதை சொல்லி புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலை முதல்ல வருது. ஏன்னா ஜமாங்கன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அது வட்டார வழக்கா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் கூட இது இது வரைக்கும் எந்த சினிமாவிலையும் இது கேள்விப்பட்டதில்லை. அப்படி கூத்துக்கட்டும் கலைஞர்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களை உன்னிப்பாக, கவனமாக, உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். இதில் கதை சுருக்கமாக சொல்லணும்னா, கல்யாணம்ங்கிற ஒரு கலைஞனுடைய கதை தான் இந்த படம். கல்யாணம்னு பேர் வச்சும் கூட கல்யாணமே நடக்காத ஒரு இளைஞன், கூத்து கட்டணும்னு ஆசையிலேயே வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கிற ஒரு கலைஞன். அவன் ஒரு கூத்து ஜமாவில் உறுப்பினராக இருக்கான், குழுவில் இருக்கான். எப்பவுமே பெண் வேடம் கட்டுற கதாபாத்திரம். அவனுக்கு கிடைக்கிற கதாபாத்திரம் எல்லாமே பெண் வேடம்தான். திரௌபதி, குந்தி போன்ற கதாபாத்திரங்கள் அதைத்தான் நடிச்சிட்டு இருக்கான், விரும்பி நடிச்சிட்டு இருக்கான். அவனுடைய அப்பாவும் அவருடைய நண்பரும் சேர்ந்து உருவாக்கின ஜமா தான் அங்கே பிரபலமாக இருக்குது. அதில் தான் இவனும் சேர்ந்துருக்கான்.
இவங்களுடைய அப்பா இளவரசன், அவருடைய நண்பர் தாண்டவன், அவங்களுடைய குழு. இப்போ இவருடைய அப்பா உயிரோட இல்லை. அவங்க அம்மா இவனை எப்பவுமே திட்டிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. நியாயமான ஆசை தான். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. காரணம், இவன் கூத்துல மட்டும் இல்லை, கூத்துல பெண் வேடம் போட்டு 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 தன்னுடைய நடை உடை பாவனை கூட பெண்மை கலந்ததாக மாறி இருக்கு. அதனாலேயே வெளியிலையும் இவன் அப்படி தான் நடந்துக்கிறான். இவனுக்கு இருக்கிற நண்பர்கள் எல்லாருமே பெண்கள் தான். பெண்களிடம்தான் இவன் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கான். ஆண்கள் எல்லாம், அதாவது மற்ற இளைஞர்கள் எல்லாம், அந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் இவனை பார்த்தா கிண்டல் அடிக்கிறாங்க. இவன் பயந்து அல்லது ஒதுங்கி வந்துட்டு இருக்கான், அங்கிருந்து விலகி வந்துடுறான். பெண்களிடம் தான் அதிகமாக பேசுகிறான். தாண்டவனுடைய பெண், அந்த பெண் மீது இவனுக்கு ஒரு காதல் இருக்குது. அந்த பெண்ணும் இவனை காதலிக்கிறான். அதனாலேயே அவளுக்காக இவன் பல உதவிகளை செய்கிறான். அவனை அவள் படிக்கிறதுக்கே இவன் காரணமாக இருக்கான். அதனாலேயே அந்த பெண் ஜெகா என்கிற ஜெகதாம்பிகரா என்கிற அந்த கதாபாத்திரம் கல்யாணத்தை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறான். ஆனால் இவன் மறுக்கிறான். காரணம், குருநாதர் தாண்டவன் இதை எதிர்க்கிறார். தன்னுடைய பொண்ணு இவன் கூட போகக்கூடாதுங்கிறதுக்காகவே அவர் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறாரு. தொடர்ந்து இவனுக்கு பெண் வேஷத்தையே கொடுத்துட்டு இருக்காங்க. கல்யாணத்தோட அம்மா கெஞ்சி கேட்குறான், ஏப்பா நீ ஒரு தடவையாவது அர்ஜுனன் வேஷம் போடு, ஆம்பளையா நடி, அப்போ தாண்டா உனக்கு கல்யாணம் நடக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் கல்யாணம் தன்னுடைய குருநாதர்கிட்ட அப்படி ஒரு வாய்ப்பை கேட்குறாரு, கொடுக்க மாட்டேங்கிறார். நடிக்கவே வேண்டாங்கிறார், கூத்து கட்டவே வேண்டாங்கிறார். அப்படி இவங்களுக்குள்ள ஒரு போராட்டம். இதுக்கு மத்தியில் கல்யாணத்துக்கும் ஜகாவுக்கும் இருக்கிற காதல் என்னாச்சு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறது தான் இந்த ஜமாவுடைய கதை. இன்னும் ரொம்ப விளக்க சொன்னால் உங்களுக்கு படம் பார்க்குறதுக்கு சுவாரஸ்யம் இருக்காது, அதனால் இவ்வளவு தான் சொல்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு கதையில் திருவண்ணாமலை தான் இதோடைய பின்புலம், இந்த கதை நடக்கும் இடம். ஏறக்குறைய வட தமிழகத்துடைய கலாச்சாரத்தை மொத்தமாக கொண்டு வர முயற்சிச்சிருக்காங்க. அதுதான் இதோடைய ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸும். அங்கே தான் அதிகமாக இந்த குழு கூத்து நடத்திக்கிட்டு இருக்கு. பல இடங்களில் கூத்து கட்டி அவங்க ஊர்லேயும் கூத்து கட்டுறாங்க. இப்படி போகிற கதை. கரகாட்டம், நாடகம், சினிமா, இதில் நடிக்கிற நடிகர்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, இதையெல்லாம் பின்பற்றி நிறைய சினிமாக்கள் வந்திருக்கு.
இதில் கூத்து கலைஞர்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. இது கூட ஏற்கனவே நிறைய படத்தில் வந்தது தான். ஆனால் இந்த படத்தில் மிக யதார்த்தமாக அதை உணர்ந்து பண்ணியிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த படத்தை எடுத்தவங்களில் பாதி பேர், குறைஞ்சபட்சம் இயக்குனர் கூத்துல ரொம்பவும் ஈடுபாடு உள்ளவராக தெரிகிறார். அதனால தான் அவரால் இப்படி எடுக்க முடியுது, எழுத முடிஞ்சிருக்கு, நடிக்க முடிஞ்சிருக்கு. கூழாங்கல் படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு நல்ல மனசு, அவங்கள பாராட்டி தான் ஆகணும். ஏற்கனவே கூழாங்கல் ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க, திரும்பவும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல படத்தை எடுக்க முன் வந்திருக்காங்க. அதுக்காகவே கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். இந்த படத்தோடைய சிறப்பு அப்படின்னு சொன்னால் மிகவும் யதார்த்தமாக இருக்குது. அது முக்கிய காரணம். கதைக்களம், நடிகர்கள் தேர்வு, நடிப்பு, இது எல்லாமே அமைந்து வந்திருக்கு. சில படங்களுக்கு தான் இதுவே அமையும், எல்லாமே ஒன்று அமைந்து வந்திருக்கு. புதுமை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வித்தியாசமாகலாம் காட்டாமல் யதார்த்தமாக என்ன இருக்கோ, அங்கே என்ன நடக்குதோ அதை நம்ம கண் முன்னால் கொண்டு வரதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. அதில் ஏறக்குறைய வெற்றியும் பெற்றிருக்காங்க. கூத்து பற்றியும் அந்த ஏரியாவில் இருக்கிற கூத்து கலைஞர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் தெரியாதவர்களுக்கு இது ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஓ, இப்படியெல்லாமா அங்கே நடந்துட்டுருக்கு, இப்படியெல்லாமா இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு பிரமிப்பு இருக்குது. இதை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு, நேரடியாக அனுபவம் இருக்கிறவங்களுக்கு, பார்த்து புரிஞ்சவங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அட பரவாயில்லையே, இதை அப்படியே எடுத்து காட்டியிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. இந்த ரெண்டும் தான் இந்த படத்துடைய மிக சிறப்பான விஷயமா நாம் நினைக்கிறேன். வழக்கமாக இப்போல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, மலையாள படங்கள்லாம் நல்ல படங்கள், தமிழ் அப்படியெல்லாம் படங்கள் வருது இல்லைன்னு. இந்த படத்தை பார்த்தா ஒரு நல்ல மலையாள படம் பார்த்த நல்ல மலையாள படம் பார்த்த ஒரு நிறைவு இங்கேயும் வரும். இந்த படம் இதே போல் நிறைய சின்ன சின்ன படங்களுக்கு, நல்ல படங்களுக்கு ஊக்கமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. இந்த படம் வெற்றி பெற்றா, நல்ல பேர் வாங்கினா, விருதுகள் வாங்கினா கண்டிப்பாக அது நிறைய பேருக்கு முன்னுதாரணமாக இருக்கும், வழிகாட்டியாக இருக்கும். அது நிறைய பேரை இந்த மாதிரி சினிமா எடுப்பதற்கு ஈர்த்து கொண்டு வரும். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா முதல்ல சொல்ல வேண்டியது இந்த படத்தை எழுதி இயக்கி நடித்திருக்கிற பாரி இளவழகனை பற்றி. அவர் தான் இந்த படத்துடைய உயிர் நாடி. சிறப்பாக பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அது பத்தாது, ஆனால் வேறு வார்த்தை இல்லை, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு நல்லா உழைச்சிருக்காரு. அவருடைய கடுமையான உழைப்புக்கு கிடைச்ச பலன் தான் இந்த படம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த யதார்த்த நடிப்பு, காலத்தேர்வு எல்லாமே இதன் அடிப்படையில் தான் இருக்குது. அவர் மட்டும் நல்லா நடிக்கலை, மற்ற நடிகர்களையும் நடிக்க வச்சிருக்காரு, உணர்ந்து நடிக்க வச்சிருக்காரு. இவர் உணர்ந்து நடிக்கிறது ஒரு புதுமையாக தெரியல, ஆனால் மற்றவங்களையும் உணர்ந்து நடிக்க வச்சிருக்காரு. ஒரு கதாபாத்திரம் கூட நடிப்பில் அதிகமாக போயிடுச்சு, சே நடிக்கவே இல்லை, நீங்கள் நல்லா நடிச்சிருக்கலாம் அப்படின்னு நம்மளை சொல்ல வைக்கவே இல்லை. எல்லா கதாபாத்திரங்களும் நல்லா நடிச்சிருக்கு. சாரி, நடிகர்கள் கதாபாத்திரங்களாக நடிச்சிருக்காங்க, அதுதான் உண்மை. ஆனால் எங்கேயுமே நடிகர்களை நாம் பார்க்கவே முடியாது. சேத்தன் போன்ற நடிகர்கள், சேத்தனுக்கு விடுதலை படத்துக்கு பிறகு மிகச்சிறந்த கதாபாத்திரம் இந்த கதாபாத்திரம். எனக்கு என்னமோ அடுத்த பிரகாஷ் ராஜ் லெவலுக்கு சேத்தன் வளர்ந்து வருவார்னு நம்புகிறேன். அந்த அளவுக்கு இந்த கதாபாத்திரம் அவருக்கு பக்கபலமாக இருந்திருக்கு. அவர் இந்த கதாபாத்திரத்தை அந்த அளவுக்கு தூக்கி நிறுத்தி இருக்கார். சேத்தன் மட்டும் இல்லை, கல்யாணமாக நடித்த பாரியளவனுக்கு அப்பாவாக நடித்தவர், அம்மாவாக நடித்தவங்க, சப்போர்ட்டிங் கேரக்டரில் துணை கதாபாத்திரங்கள் வர்ற மற்ற நட்சத்திரங்கள் எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஹீரோயினாக வந்த அம்மு அபிராமி அவங்களும் எந்த குறையும் வைக்காமல் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்துருந்தாங்க. பின்னணியில் ஒளிப்பதிவு, எடிட்டிங், கலை இயக்குனர் அப்படின்னு எல்லாருமே தங்களுடைய பங்குக்கு என்ன செய்யணுமோ அதை உணர்ந்து தங்களுடைய திறமையை காட்டி செஞ்சிருக்காங்க. எங்கேயுமே எந்த இடத்துலையுமே இந்த ஒளிப்பதிவோ எடிட்டிங்கோ கலையோ தூக்கி நிற்கலை. கதையையும் மீறி சிறப்பா சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி எங்கேயுமே இல்லை. அதுதான் அவங்களுடைய சிறப்பாக இந்த படத்துக்கு அமைஞ்சிருக்கு. இளையராஜா இந்த படத்தை வெற்றி பெற செய்வதற்கான மிக முக்கியமான காரணம் இளையராஜா தான். ஏன்னா இந்த படத்தில் இருக்கிற ஒரே ஸ்டார் அவர் தான். அவர் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அவருக்கு இந்த படம் ஒரு வாக் ஓவர் தான். எப்பவுமே அவருக்கு இது இது மாதிரி படங்களை கிடைச்சா அவர் பின்னி எடுத்துடுவார். உண்மையை சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டத்தில் இருந்த இளையராஜாவை இங்கே நம்ம பார்க்கலாம். எனக்கு நம்ம கருவிகள் கூட அவர் அந்த மாதிரி நேரத்தில் இருக்கிற கருவிகளை மட்டும்தான் பயன்படுத்தியிருக்காருன்னு நினைக்கிறேன். மாடர்னாக அந்தளவுக்கு பயன்படுத்தலை. நிறைய இடத்துல கேப்பு கொடுத்துருக்காரு, சைலன்ஸை விட்டுருக்காரு. வழக்கம் போல் தேவைப்படுற இடத்துல நல்ல இசையை கொடுத்து எல்லாரையும் கவர்ந்துருக்காரு. அதனாலேயே ஒரு இடம் கூட போர் அடிக்கலை. சமீப காலத்தில் வர படத்தில் போர் அடிக்காமல் இருக்கிறதே பெரிய விஷயம். இந்த படத்தில் ஒரு இடத்துல கூட போர் அடிக்கலை. திரைக்கதையும் திரைக்கதையை பின்னணியில் இந்த இசையும் ஒரே ஒரு பாடல் தான், அதையும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. எல்லாருடைய கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இந்த படத்தை ஒரு நல்ல படமாக காட்டியிருக்கு. இதை சொல்லும்போது இதில் குறைகள் இல்லையான்னு கேட்டால் இருக்குது. ஒவ்வொருத்தரும் பார்த்தாலும் சில குறைகள் தெரியும், அங்கங்கே சில குறைகள் இருக்குது. ஆனால் இந்த படத்தை பாராட்டுற டைமில் அந்த குறைகளை சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதை தவிர்க்கலாம், அது நமக்கு தற்போதைக்கு தேவையில்லாத விஷயம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இதை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு சொல்ல தோணுது. ஏன்னா நானும் ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டருங்கிற முறையில் அந்த விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. இதில் இருக்கிற மிகப்பெரிய மைனஸாக தெரிஞ்சது செகண்ட் ஹாஃபில், இரண்டாம் பாதியில் நிறைய ரிப்பீட்டேஷன். முதல் பாதியில் வந்த காட்சிகளே திரும்பவும் வந்தது தான். அதனால் முதல் பாதி நல்லா அழகாக ஒரு உலகத்தரம் வாய்ந்த படம் மாதிரி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்த ரெண்டாம் பாதியில் சில தவறுகள் செஞ்சதுனால, ரிப்பீட்டேஷன்லாம் வந்ததுனால ஒட்டுமொத்தத்தில் கொஞ்சம் ஒரு மார்க் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான காரணமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு நான் என்ன காரணம்னு நினைக்கிறேன்னா, எல்லா ஸ்கிரிப்ட் ரைட்டரும் செய்கிற வேலை தான், இடைவேளையை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. நாம் எல்லாரும் என்ன பண்ணுறோம், ஒரு கதையை எடுத்து இது வரைக்கும் ஃபஸ்ட் முதல் பாதி, அதுக்கு அடுத்து ரெண்டாம் பாதின்னு சொல்லி முதல் பாதிக்கான இடைவேளையை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம், முடிவு செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் முன்னாடி அதை ஃபில் பண்ணுறதுக்கான காட்சிகளையெல்லாம் அடுக்கிட்டு இருக்கும்போது எடிட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது கரெக்டாக அது ஒழுங்காக வந்துடுது. மு கதாபாத்திரங்களுடைய அறிமுகம், கதை களத்தோடைய அறிமுகம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால முதல் பாதி நல்லா வருது. இரண்டாம் பாதியில் கதை குறைவாக இருக்குது. ஏன்னா இதைத்தான் சொல்ல போகிறேன்னு கிளைமேக்ஸ் தெரியும், இதுக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படுது. அதனால் என்ன ஆகுதுன்னா ஃப்ளாஷ்பேக் காட்சிகளை போட வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அங்கே போட்டு தான் ஆகணும், சொல்லித்தான் ஆகணும். முதல் பாதி நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே இந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகளை ஏற்கனவே காட்டிட்டாரு. அதனால் இங்கே கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டது, அவ்வளவுதான். அப்புறம் இந்த படத்தோடைய மைனஸுங்கிறது பட்ஜெட்டு தான், நமக்கு தெரியுதே. ஏன்னா அந்த படத்தில் செலவு பண்ண முடியாத சூழ்நிலை நமக்கு புரியுது. ஒரு கிராமத்தில் எழவு காட்சி எடுத்தால் கூட, ஒருத்தர் இழந் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட நிறைய கூட்டம் வரும். அதை காட்டணும்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வேணும். அது இங்கே கிடைக்கல. கிடைக்காததுனால அந்த மாதிரி காட்சிகளில் ஒரு பெரிய கூத்து கட்டுற காட்சியில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை நிறைய வைக்க முடியாது, பிரம்மாண்டமாக காட்ட முடியாது. அதனால் அந்த பட்ஜெட்டு இடிக்கும். இதே மாதிரி ஒரு சில காட்சிகள் பட்ஜெட் இடித்ததுனால தான் அந்த குறைகள் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி சின்ன விமர்சனங்கள் வைப்பது கூட இந்த படத்திற்கான விமர்சனம் கிடையாது, இனி வரும் படங்களுக்கான ஒரு அறிவுரை தான். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, தவிர்த்திருக்கலாம், தவிர்க்கலாம், அதுக்காக வேறு வழிகளை யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான். மற்றபடி இந்த படம் ஒரு முழுமையான திருப்தியான அனுபவத்தை நமக்கு தரும், தந்திருக்கு. இந்த படத்தை பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை.
நம்முடைய திரைப்பட இலக்கியம் சங்கமம் சார்பில் இந்த படத்துக்கு ஒரு பாராட்டு விழா வரும் செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வச்சுருக்கோம். அதில் விரிவாக பேசலாம். இந்த Jama உலகம் சுற்றி வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.